அனைவருக்கும் வணக்கம். காலையில் அப்டேட் பண்ணியிருந்தேன் இல்லையா, திருவண்ணாமலையில் இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி வண்டியில் போகிற யாரோ அடித்து போட்டு போயிட்டாங்க. இருபத்தஞ்சு நாள் சாப்பாடு இல்லாமல் அந்த கொ குழந்தை வந்து தேகமெல்லாம் மெலிஞ்சு இருக்குது. இருபத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் நண்பர் கண்ணில் பட்டிருக்கு. அவர் இருக்கிற இடத்துல இருந்து இந்த குட்டி இருக்கிற இடம் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் போகணுமாமா. அதனால் குட்டியை அவர் வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்துட்டாருங்க. எடுத்துகிட்டு வந்து சிரஞ்சில் அந்த இடத்துலையே பால் கொடுத்து கூட்டிகிட்டு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வீட்டில் வச்சுருக்காருங்க. இப்போ ஆஸ்பத்திரி போயிருக்காரு. என்ன நிலைமைன்னு சொல்லிட்டு அடுத்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த இருபத்தஞ்சு நாள் யார் கண்ணுக்கும் அது தெரியாமல் போயிடுச்சா? மனிதன் எங்கெங்க வாழுது? மனிதம் இருக்குன்னு சொல்கிறோம், எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த குழந்தை இருபத்தஞ்சு நாள் சாப்பிடாம இன்றைக்கி பால் ஃபில்லர் அந்த பாலை குடிக்கிறப்போ எவ்வளவு கஷ்டமாக இருந்திருக்குன்னு யோசனை பண்ணிங்களா? அது ஒரு உயிர் தாங்க. நம்மளுக்கு இருக்கிற மாதிரியே எல்லாமே அதுக்கும் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இந்த குழந்தையில துன்புறுத்தாமல் இருங்க. அடித்து போட்டுட்டு தூக்கி போயிட்டீங்க, அந்த வேதனையை யார் அனுபவிக்கிறா? அந்த குழந்தை தானேங்க. நன்றி, வணக்கம்.